வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பல்லவர்கள் 7ஆம் நூற்றாண்டில் கட்டின மாமல்லபுர கோயில்களை தான் பார்க்க போகிறோம். கோயில்கள் மற்றும் சிற்பங்களை பார்க்கலாம். இங்கே வந்து துப்புரவு பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. சிற்பங்கள் மற்றும் அந்த கட்டிடங்களை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தினமும் சுத்தம் பண்ணுறாங்களா இல்லை இன்றைக்கி தான் பண்ணுறாங்களான்னு தெரில. சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்ததும் பார்த்திங்கன்னா ஒரு யானை சிற்பம், அப்புறம் ஒரு சிங்க சிற்பம் இருக்குது. அங்கங்கே மரங்கள் நிற்குது, உட்கார்ந்துருக்காங்க அங்கே மக்கள். ஏன்னா நிழலே இல்லை. மரங்கள் இருக்கிற இடத்துல மட்டும்தான் நம்ம கொஞ்சம் நிழல் கிடைக்கும். வெயில் அந்த அளவுக்கு அடிக்குது. இது சிங்கம் தான் நினைக்கிறேன். பல்ல பாருங்க, ஆனால் பெருசாக இருக்குது.
காமிங்க.
பாருங்க, துப்புரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலே இருக்க மண்ணெல்லாம் பெருக்கி டப்பில் அள்ளிக்கிட்டு இருக்காங்க.
உங்க பைக்.
இப்போ நீங்கள் பார்க்கறது திரௌபதி ரதா. இது வந்து அர்ஜுனன் ரதம். அப்புறம் இதில் வந்து ஒரு பெரிய யானை சிற்பம் பண்ணியிருக்காங்க. இது வந்து பீம ரதா. ரதம்னு போட வேண்டியது தானே, ஏன் ரதான்னு போட்டிருக்காங்கன்னு எனக்கு புரியலை. ஒருவேளை ஆங்கிலத்தில் ரதான்னு போட்டால் ஆங்கிலமாயிரும்னு நினைக்கிறேன். ரதம் வந்து இல்லை வேறு வேற்று மொழியான்னு எனக்கு தெரியலை. பீமா ரதா, அர்ஜுனன் ரதா அப்படி தான் போட்டிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நந்தி சிலை இருக்குது அர்ஜுனா ரதத்துக்கு பின்னாடி. இதில் ஒரு குகை மாதிரி இருக்குது. நான் பெரிய குகையாக இருக்குன்னு பார்த்தேன். இந்த பக்கம் போனால் அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. அவ்வளோதான், அடுத்த பக்கம் வந்துட்டோம். இப்போ திரும்ப நேராக போனால் வலது பக்கத்துலேயும் ஒரு வழி இருக்குது. பின்பகுதியில் ஃபுல்லாக சும்மா கற்கள் பாறைகள் தான் கிடக்குது. வேறு ஒன்றும் இங்கே சிற்பங்கள் தெரியலை. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. நீங்கள் மொத்த இடமே இவ்வளோ தான். நீங்கள் கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்துட்டீங்க. மீதி அப்படியே காட்டுறேன், சுற்றி பாருங்கள். நான் உங்களை வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.